Super star rajinikanth இப்போ lokesh kanagaraj ஓட டைரக்ஷனில் அவர் நடித்து முடித்த coolie ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகிறது. அதே சமயத்தில் அதே சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம nelson ஓட jailer 2லையும் பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் தீவிரமாக நடிச்சுட்டு வர்றாரு. இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் யார் டைரக்ஷனில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச் வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா போய் ரஜினியை சந்தித்து ஒரு அவுட்லைனை சொல்லி அந்த கதை ரொம்பவே ரஜினிக்கு பிடித்து போய்விட்டதால் அதை டெவலப் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணலாங்கிற ஒரு உத்தரவாதத்தையும் அவர் கொடுத்து விட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஜே suriya வில்லா நடித்து நானி ஹீரோ நடித்த சரிபோத சனிக்கிழமை அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படம். ஸோ அந்த படம் தெலுங்குல மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த படத்தின் இயக்குனரும் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. அவரும் ரஜினியை இயக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் சில பல வருடங்களுக்கு முன்னாடி 2018 காலகட்டத்திலேயே ரஜினிக்கு போய் ஒரு அரசியல் கதையை சொன்னவர் தான் இயக்குனர் வெற்றிமாறன். ஆனால் rajini அவர்கள் அரசியல் கதையாக ஆள விடுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே எஸ்கேப் ஆகிவிட்டார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அந்த படத்தை பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ மீண்டும் வெற்றிமாறன் ரஜினியை சந்தித்து தன்னுடைய இன்னொரு படத்தோட கதையையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு நடுவில் ஏற்கனவே மாரி செல்வராஜ் ரஜினியை போய் சந்தித்து கதை சொல்ல கதை பிடித்திருக்கா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் நான் நடிக்கலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாராம் rajini அவர்கள். காரணம், ஏற்கனவே பா ரஞ்சித்தோட 2 படங்கள் நடித்து அவருடைய மார்க்கெட் அதல பாதாளத்துக்கு போனது மிக முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth அடுத்ததாக யாருடைய டைரக்ஷன் நடிப்பார்? ஹெச் வினோத்தா, இல்லை சனிக்கிழமை டைரக்டரா, இல்லை வெற்றி மாறனா? இதில் யாருடைய டைரக்ஷன் நடித்தா ரஜினிக்கு அவருடைய கதாபாத்திரத்துக்கும் வெயிட்டும் தேவை, மாசும் தேவை, அந்த படம் கமர்ஷியலாகவும் இருக்கணும். ஸோ இதை வந்து கரெக்டாக யார் பண்ணுவாங்க, எந்த இயக்குனர் பண்ணுவாங்க இந்த 3 பேரில் அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த 3 பேர் இல்லாமல் வேற எந்த ஒரு புதிய இயக்குனர் ரஜினியை வைத்து இயக்கினால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.